முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் மற்றும் முன்னாள் பிரதமர் கலீதா ஜியாவின் வங்காளதேச தேசியவாத கட்சி ஆகியவை முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசுக்கு எதிராக நாடு தழுவிய போராட்டங்களை நடத்தப்போவதாக அறிவித்துள்ளன. இதன் காரணமாக வங்காளதேசத்தில் நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு நாடு முழுவதும் நடந்த தீவிர இஸ்லாமிய மாணவர் போராட்டங்களுக்குப் பிறகு வங்காளதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஷேக் ஹசீனா ஆகஸ்ட் 5 முதல் இந்தியாவில் நாடுகடத்தப்பட்டுள்ளார். தற்போதைய இடைக்கால அரசாங்கமும் அந்த நேரத்தில் வங்காளதேச தேசிய கட்சியும் ஷேக் ஹசீனாவின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்த இஸ்லாமிய மாணவர் போராட்டங்களை ஆதரித்தன. ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறிய உடனேயே முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் பொறுப்பேற்றது. இதற்கிடையில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி அவர் இல்லாத நிலையில் பலவீனமடைந்துள்ளது. இந்த சூழலில் முன்னாள் பிரதமர் கலீதா ஜியாவின் வங்காளதேச தேசிய கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்க தீவிரமாக முயற்சித்து வருகிறது. இடைக்கால அரசாங்கம் டிசம்பர் மாதத்திற்குள் பொதுத் தேர்தலை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் வங்காளதேச தேசியவாத கட்சி முகமது யூனுஸின் இடைக்கால அரசாங்கத்தை ஆகஸ்ட் மாதத்திற்குள் தேர்தலை நடத்துமாறு அழுத்தம் கொடுத்து வருகிறது. இதற்கிடையில் இரண்டு பரம எதிரி கட்சிகளான ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் மற்றும் கலீதா ஜியாவின் வங்காளதேச தேசியவாத கட்சி முகமது யூனுஸ் அரசாங்கத்திற்கு எதிராக நாடு தழுவிய போராட்டங்களை நடத்தப் போவதாக அறிவித்துள்ளன. அவாமி லீக் நாடு தழுவிய பேரணிகளை நடத்த திட்டமிட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து நாடு தழுவிய முழு அடைப்பு. இதேபோல் வங்காளதேச தேசியவாத கட்சி நாட்டின் 64 மாவட்டங்களிலும் அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களை நடத்தப் போவதாக அறிவித்துள்ளது. அவாமி லீக்கின் இஸ்லாமிய மாணவர் பிரிவு ஏற்பாடு செய்திருந்த ஒரு ஆன்லைன் நிகழ்வில் பேசிய ஷேக் ஹசீனா இடைக்கால அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதே நேரத்தில் இஸ்லாமிய மாணவர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ஹஸ்னத் அப்துல்லாவின் அழைப்பை தொடர்ந்து ஆயுதங்களுடன் நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் மறைந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் வீட்டிற்குள் நுழைந்தனர். அவர்கள் அங்குள்ள முஜிபுர் ரஹ்மானின் படங்களை சேதப்படுத்தினர். வீடு தீக்கிரையாக்கப்பட்டது. கிரேன் மற்றும் பிற இயந்திரங்களின் உதவியுடன் முஜிபுர் ரஹ்மானின் வீடு இடிக்கப்பட்டது. முஜிபுர் ரஹ்மானின் வீடு தீக்கிரையாக்கப்பட்ட அதே நேரத்தில் வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் உறவினர்கள் மற்றும் அவாமி லீக் கட்சி தலைவர்களின் வீடுகளும் தாக்கப்பட்டன. பல்வேறு வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்ததால் அங்கு 1000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முகமது யூனுஸின் உத்தரவின் பேரில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்பட்டாலும் அது குறித்து எந்த தகவலும் இல்லை என்று டாக்கா நகர காவல்துறை செய்தித் தொடர்பாளர் தெரிவித்தார். தாக்குதல்களை கடுமையாக கண்டித்துள்ள ஷேக் ஹசீனா ஒரு சில புல்டோசர்களால் நாட்டின் சுதந்திரத்தை முடிவுக்கு கொண்டுவர முடியாது என்றும் கட்டிடங்களை இடிக்க முடியும், ஆனால் வரலாற்றை சேதப்படுத்த முடியாது என்றும் கூறியுள்ளார். இதற்கிடையில் முன்னாள் பிரதமர் கலீதா ஜியா தலைமையிலான வங்கதேச தேசிய கட்சி இடைக்கால அரசாங்கத்தின் கீழ் சட்டம் ஒழுங்கு நிலைமை மோசமடைந்து வருவதாகவும் நாட்டில் வன்முறை கலாச்சாரம் கட்டுப்படுத்தப்பட்டு சட்டம் ஒழுங்கு மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்றும் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க தவறினால் இஸ்லாமிய பாசிச சக்திகள் மீண்டும் எழும் என்று எச்சரித்துள்ளது. முன்னாள் பிரதமர் கலீதா ஜியா தலைமையிலான வங்காளதேச தேசிய கட்சி வரவிருக்கும் தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கான தெளிவான திட்டத்தை கொண்டுள்ளது. மேலும் இடைக்கால அரசாங்கத்திற்கு சரியான நேரத்தில் தேர்தல்களை நடத்தவும் அழுத்தம் கொடுத்து வருகிறது. இதற்கிடையில் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த போராட்டங்களுக்கு தலைமை தாங்கிய மாணவர்கள் சொந்தமாக அரசியல் கட்சியை தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் தேர்தலில் போட்டியிட தயாராகி வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.